அம்மாவுடைய அந்த ஆலயம் வெறும் செங்கலால, மண்ணால, சிமெண்டால கட்டப்பட்ட ஆலயம் கிடையாது. முப்பத்தி முக்கோடி தேவர்களும் என்னுடைய தாய்க்கு எழுப்பிய ஒரு மிகப்பெரிய கோட்டை, மாபெரும் கோட்டை. அந்த கோட்டையில தாய் நாகம்மாவும் தாய் நாகலட்சுமி வாராகியும் மற்றும் அங்க இருக்கக்கூடிய அத்தனை தெய்வங்களும் அந்த கோட்டையில மக்களுக்கு அருட்களை அள்ளி கொடுத்துட்டு இருக்காங்க, கர்மாக்களை போக்கிக்கிட்டு இருக்காங்க, ஆனந்த வாழ்வை கொடுத்துட்டு இருக்காங்க. வணக்கம் அக்கா எல்லாருக்கும். எல்லாரும் எப்பவும் நல்லா இருக்கணும். அதாவது நம்ம எல்லாரும் ரொம்ப ரொம்ப ஆவலோடு எதிர்பார்த்துட்டு இருந்த ஒரு மிகப்பெரிய நன்னாள் வருகிற புரட்டாசி 25ஆம் தேதி அக்டோபர் 11ஆம் தேதி நமது சுயம்பு நாகம்மாளுக்கும் சுயம்பு நாகலட்சுமி வாராகிக்கும் மாபெரும் மகா கும்பாபிஷேகம் நடக்க இருக்கு. அதை உங்க எல்லாரோடையும் பகிர்ந்துக்கிறதுல ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. நேரலையில நான் ஒரு தேதி சொல்லியிருப்பேன், புரட்டாசி 21 அப்படின்னு. அதாவது வருஷம் எல்லாமே எனக்கு வந்து திருவிழா 21 தான். ஏன்னா அம்மா வந்து சுயம்பாக இங்கே அவதரித்த ஒரு நாள் அப்படின்னு சொன்னால் அது புரட்டாசி 21. அந்த நாளிலேயே தான் வருட வருட திருவிழா வந்து நடத்திக்கிட்டே இருப்போம். இந்த வருஷம் கும்பாபிஷேக தேதி வந்து அம்மா அதிலிருந்து ஒரு 3 தினம் தள்ளி நமக்கு கொடுத்துருக்காங்க. அந்த வகையில் புரட்டாசி 25ஆம் தேதி வெள்ளிக்கிழமை அக்டோபர் 11ஆம் தேதி மகா கும்பாபிஷேகம் நமது நாகபுரத்தில் வெகு விமர்சையாக நடக்க இருக்கு. நீங்கள் எல்லாருமே அம்மா உங்கள் வீட்டுக்கு நேரடியாக வந்து பத்திரிக்கை கொடுத்து அம்மா அழைச்சிருக்காங்கன்ற ஒரு விஷயத்தை நீங்கள் மனதில் எடுத்துக்கிட்டு எல்லோரும் மகா கும்பாபிஷேகத்தில் கலந்துக்கிட்டு தாய் நாகலட்சுமி வாராகினுடைய பேர் அருளையும் அம்மா நாகம்மாவினுடைய பேர் அருளையும் பரிபூரணமாக பெற்றுக்கணும். இங்கே அவங்க 2 பேர் அல்லாமல் இதர தெய்வங்களான எல்லா தெய்வங்களுக்குமே அன்றைக்கு வந்து கும்பாபிஷேகம் நடக்க இருக்கு. இதில் ஒரு முக்கியமான விஷயத்தை உங்களோட பகிர்ந்துக்கணும். கும்பாபிஷேகம்னா எல்லாம் கும்பாபிஷேகம் ஒன்று தானே இல்லையா? ஆனால் இந்த கும்பாபிஷேகத்தை பொறுத்த வரைக்கும் அப்படி ஈஸியாக எடுத்துட முடியாது. ஏன்னா தெய்வமே தெய்வத்திற்கு கட்டிய ஒரு ஆலயம் அப்படின்னு சொன்னால் அது நமது நாகபுரத்தில் இருக்கக்கூடிய ஆலயம் மட்டும்தான் என்னால் சொல்ல முடியும், உறுதியாக சொல்ல முடியும் 100%. ஏன்னா இதில் என்னுடைய பங்கோ இல்லை நான் முயற்சி தான், என்னோட கஷ்டம்தான், நான் ஆசைப்பட்டேன், நான் கஷ்டப்பட்டு கட்டினேன், கிடையவே கிடையாது. தெய்வமே எழுப்பிய ஆலயம், மேலிருந்து தெய்வம் சில துளிகளாக சில பேருடைய மனதில் புகுந்து அவங்க ரூபமாக இங்கே ஆலயத்தை மிக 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 ஒரு காலகட்டத்துக்குள்ளேயே அவங்க வந்து ஆலயத்தை மிக சிறப்பாக எழுப்பியிருக்காங்க. ஒரு ஆலயம் எழும்புவது அப்படிங்கிறதே மிகப்பெரிய கஷ்டம். ஆனால் இங்கே அத்தனை தெய்வங்களுக்குமே ஆலயம் எழும்பி அத்தனை தெய்வங்களுக்குமே கும்பாபிஷேகம் நடக்க போகுது அப்படின்னும் போது அது பார்க்குறதுக்கு 1000 கண்கள் இருந்தால் கூட போராது. அந்த அளவுக்கு வெகு விமர்சையாக அம்மாவோட கும்பாபிஷேகம் நடக்க காத்துட்ருக்கு. ஒவ்வொரு நொடியையும் உங்களை போல நானும் எப்போ வரும்னு அப்படியே ஏங்கிட்டு இருக்கேன். அது சொல்ல முடியாத ஒரு பெரிய ஆனந்தம் அது கிடைக்க போகுது. அது எனக்குள்ள அதை உணர்ற சக்தி எனக்கு கிடைக்க போகுது. அந்த அந்த ஒரு அம்மாவினுடைய அந்த ஆனந்தம், அந்த ஆனந்தப்படக்கூடிய அந்த ஒரு முகத்தை நான் பார்க்க போகிறேன் அப்படின்னு சொல்லி. ஏன்னா ஒவ்வொரு திருவிழாலையும் கூட ரொம்ப எப்படி இருந்தாலுமே திருவிழாவை நான் ரொம்ப விமர்சையாக கொண்டாடுவேன். தேர் இழுத்து, தீச்சட்டி, முளைப்பாரி, மாலை, இது எல்லாமே அம்மாவுக்கு. ஏன்னா ஒவ்வொரு பக்தர்கள் வேண்டிக்கிட்டு செய்யும் போதும் அம்மாவோட முகத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு புன்னகை இருக்கும்ல, அதை பார்க்கறதுக்கு எனக்கு அவ்வளோ ஆனந்தமாக இருக்கும். அது போதும்டா சாமி அப்படின்ற மாதிரி அம்மா அவ்வளோ அழகா அப்படியே புன்னகைச்சிட்டு உட்காந்துட்டு அந்த அந்த பக்தர்களினுடைய அந்த அன்பை பெற்றுக்குவாங்கல்ல, அது அது பெரிய விஷயம். அப்படிலாம் அந்த ஒரு புன்னகை இன்னைக்கு கும்பாபிஷேகம் நடக்கும்போது அம்மா எப்படி இருப்பாங்க, அந்த ஒரு நொடி அம்மாவுடைய அந்த முகம் பிரகாசம், அம்மாவினுடைய அந்த ஒரு பேரருள், அதுல நாகலட்சுமி வாராகினுடைய அருள் இந்த ஒரு பிரபஞ்சம் முழுக்க எங்கெல்லாமோ இருக்கக்கூடிய பக்தர்களுக்கு இருந்த இடத்துல இருந்தே வந்து அம்மா அவ்வளவு பேர் அருளை கொடுத்துட்டு இருக்காங்க. அப்படிங்கும்போது அவங்களுடைய கும்பாபிஷேகத்துல அம்மா எவ்வளவு ஆனந்தத்துல உட்கார்ந்துருப்பாங்க, எவ்வளவு சக்தியில இருப்பாங்க. அந்த சக்தியையும் அந்த பேர் அருளையும் மக்களாகிய நீங்க எல்லோரும் பெற்றுக்கணும் அப்படிங்கிற ஒரு ஆசை என்னோட மனதுல இருக்கு. முடிஞ்ச வரைக்கும் எல்லோருமே இந்த கும்பாபிஷேகத்துல நம்மளோட தாய் காலமெல்லாம் நமக்கு எங்க இருந்தோ நம்மளுடைய குறைகளுக்கும் கண்ணீருக்கும் பதில் கொடுத்த இந்த தாயை அந்த கும்பாபிஷேகத்தன்று அவளுடைய அருளையும் ஆனந்தத்தையும் அவளுடைய அன்பையும் பெற்றுக்கணும் அப்படின்ற நோக்கத்தோடு எல்லோரும் வந்து கலந்துக்கணும் அப்படின்னு எல்லோரையும் கைகூப்பி எல்லாருடைய வீட்லையும் வந்து அம்மா கொடுத்ததா நினைச்சு எல்லோரும் வந்து கலந்துக்கணும். ரொம்ப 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 மகிழ்ச்சி. இந்த ஒரு பேர் ஆனந்தத்தை உங்களோட பகிர்ந்துக்கிறதுல என்னால் பேசவே முடியல. ஏன்னா அம்மாவுடைய கும்பாபிஷேகம்னு சொல்ல ஆரம்பிச்சாலே பேச்சே வரமாட்டேங்குது, தொண்டையில ஒரு மாதிரி ஒரு அடப்பு தான் வருது. ஏன்னா அந்த அளவுக்கு ஒவ்வொரு நொடியும் காத்திருப்பு அது இருக்கு. இதுல வந்து நான் ஒரு சிறு துரும்பு தான். நான் வந்து ஆலயம் எழுப்பினேனோ இல்லை என்னால் இங்கே ஏதோ நடந்தது அப்படின்னா எதுவுமே கிடையாது. நான் வந்து சும்மா ஒரு சின்ன துரும்பு. இங்க இருக்கிற தெய்வத்தினுடைய அந்த ஒரு ஒவ்வொரு துளியும் என்ன பண்றாங்களோ அதற்கு செயல்பாட்டில் இருக்கக்கூடிய ஒரு சிறு துரும்பு தான் நான். அதுக்கு ஒரு பெரிய பாக்கியம் நான் பெற்றிருக்கிறேன் அப்படின்னு சொன்னாலே அது பேர் ஆனந்தம் தான். அந்த பாக்கியத்தையாவது அம்மா எனக்கு கொடுத்துருக்காங்க இல்லையா, அது பெரிய விஷயம். அப்படிப்பட்ட தெய்வங்கள் பெரிய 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 அருள் கொடுக்கறதுக்கு காத்துட்டு இருக்காங்க. அந்த அருளை நம்ம எல்லாரும் பெற்றுக்குவோம். மறுபடியும் சொல்லிக்கிறேன், வரக்கூடிய புரட்டாசி 25ஆம் தேதி காலை 9:15 10:30 10:15 வரைக்கும் டைம் கொடுத்துருக்காங்க. நான் பத்திரிக்கை மென்ஷன் பண்ணுறேன், டைம் கொடுத்துருக்காங்க. அதே போல் 25ஆம் தேதி கும்பாபிஷேகம் முடிந்ததுமே 26, 27 அக்டோபர் 11ஆம் தேதி கும்பாபிஷேகம், 12, 13 அந்த 2 தினங்கள் வெள்ளிக்கிழமை கும்பாபிஷேகமா, சனி ஞாயிறு இந்த 2 தினங்களும் நம்ம கோவிலில் எப்பவும் நடக்கக்கூடிய வருடாந்திர திருவிழா, உற்சவ திருவிழா. இந்த திருவிழாவில் வந்து பார்த்திங்கன்னா முளைப்பாரி, மாவிளக்கு, மாலை போட்டிருக்கிறவங்க, அப்புறம் பால் குடம் எடுக்கிறவங்க, இப்படி எல்லா வேண்டுதலும் நடக்க இருக்கு. தீச்சட்டி எடுக்கிறது, முளைப்பாரி எடுக்கிறது, தேர், அம்மாவுக்கு வந்து உற்சவ தேர் இழுக்கிறது, அம்மாவுக்கு நிறைய நிறைய விசேஷங்கள் இருக்குது, சொல்லிக்கிட்டே போகலாம். எல்லாத்துலேயும் வந்து நீங்கள் எல்லாரும் பங்கெடுத்துக்கங்க. மாலை போடணும், பால் குடம் எடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க அமாவாசை அன்னைக்கோ அல்லது ஒரு வாரம், அதாவது திருவிழாவிலிருந்து ஒரு வாரம் முன்னாடி வந்து உங்களுடைய கங்காணம் கட்டிக்கலாம். மாலை போடுறவங்க மாலை போட்டுக்கலாம். அந்த வகையில் தேவர்கள் நடத்தக்கூடிய இந்த மாபெரும் மகா கும்பாபிஷேகத்தில் நீங்கள் எல்லோரும் கலந்துக்கணும், அருளை பெற்றுக்கணும்னு மீண்டும் ஒரு முறை கூறி இந்த நல்ல ஒரு பதிவை உங்களோட பகிர்ந்துக்கிட்டதுல ரொம்ப மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம்.